ரொம்ப டயர்டா இருக்கு.
Take it, take it, date nut bites.
அர்ஜுனுக்கு என்ன படிச்சாலும் மெமரியில இல்ல.
Take it, take it, Lion date nut bites.
Oh no, ரொம்ப போர் அடிக்குது.
Take it, take it, date nut bites.
எதுவுமே சாப்பிட முடியல, ரொம்ப அப்செட்டா இருக்கு.
Take it, take it, Lion date nut bites.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion date nut bites energy bar.
Take it, take it, Lion date nut bites.
உலக தற்கொலை தடுப்பு தினத்தையொட்டி மாஸ்டர் மைண்ட் அறக்கட்டளை ஹஸ்கி டெக்னாலஜியுடன் இணைந்து சென்னை போரூர் தி மைண்ட் கேர் கிளினிக்கில் தற்கொலை தடுப்புக்கான உதவி மையம் துவக்கியுள்ளது. இந்த மையத்தை ஹஸ்கி டெக்னாலஜி இயக்குநர் காசி ராஜேந்திரன், மாஸ்டர் மைண்ட் அறக்கட்டளை தலைவர் டாக்டர் லட்சுமி ஆகியோர் திறந்து வைத்தனர். தொடர்ந்து மேம்படுத்தப்பட்ட தி மைண்ட் கேர் செயலியையும் துவக்கி வைத்தனர்.
நம்ம பண்ணக்கூடியது வந்து கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லிட்டு சூசைட் ப்ரிவென்ஷனுக்கு மைண்ட் கேர் மூலமாக MastermindFoundation mister Thiagarajan advice பண்ண ஒரு இதை வந்து இனிஷியேட் பண்ணுறோம். இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு ஒவ்வொரு மனிதனோட உயிரும் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஹெல்ப்லைன், ஹாட்லைன் நம்ம க்ரியேட் பண்ணி 24/7 இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் உள்ள ஆளுங்களை வந்து ரீச் அவுட் பண்ணி அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுல பங்கெடுத்த எங்கள் கம்பெனி ஹஸ்கி சார்பாக ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஹெல்ப்லைனை நிறையா ரீச் அவுட் ஆகணும். இந்த மாதிரி மைண்டில் இருக்கிற ஆளுங்க யாராக இருந்தாலும் இதை ரீச் அவுட் பண்ணி அவங்க இந்த மாதிரி சப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு உங்கள் உயிரை வந்து கடவுள் கொடுத்த உயிரை கடவுள் தான் எடுக்கணும், உங்கள் கையில் இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணணும்.
இந்த ஜீவன் லைன்ங்கிறது என்ன அப்படின்னா 24/7 சூசைட் ப்ரிவென்ஷனோட ஹெல்ப்லைன். ஸோ இந்த ஹெல்ப்லைனால் மக்களுக்கு வந்து எந்த நேரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நம்ம இனிமேல் வாழ வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தவறான முடிவுக்கு போகிறதுக்கு முன்னால் யாராவது ஒருத்தர்கிட்ட பேசினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ அந்த நேரத்தில் அவங்க நம்மளை எனி டைம் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். 24/7 இங்கே வந்து ஜீவன் லைன் வந்து SuicidePrevention ஹெல்ப்லைன். இது வந்து it is manned by only trained psychologist. Psychologist எல்லாருமே மாஸ்டர்ஸ் முடித்தவங்க. They are not students or interns. So trained by professionals. So இவங்க மூலமாக வந்து இதை நம்ம மேன் பண்ணுறதுனால there is no artificial intelligence or robotic language that is used. எல்லாமே ஹியூமன் இன்ட்ராக்ஷன் தான் இதில் இருக்கிறது. ஸோ இந்த ஹெல்ப்லைன் மூலமாக எல்லாரும் பயனடைஞ்சுக்கணும், எல்லாருக்கும் இது வந்து போய் சேரணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
தற்கொலை எண்ணத்தை தவிர்க்க 24 மணி நேரம் இயங்கக்கூடிய 1800 202 8760 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண் மற்றும் தி மைண்ட் கேர் செயலி ஆகியவை செயல்பாட்டில் உள்ளன. மன அழுத்தம், தற்கொலை எண்ணத்தில் இருப்பவர்கள் எந்நேரமும் எவ்வித கட்டணமும் இன்றி தொடர்பு கொள்ளலாம். அவர்களுக்கு நிபுணத்துவம் பெற்ற மனநல ஆலோசகர்கள் தொடர்ச்சியான ஆலோசனைகளை வழங்குவர். அழைப்பவர்களின் தனி உரிமை முழுமையாக பாதுகாக்கப்படும். தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மொழிகளில் மனநல ஆலோசனை வழங்கப்படுகிறது.
Mainly mind care for mental ஹெல்த்ன்றது ஒவ்வொருத்தருடைய மனநல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு, சொல்யூஷன்ஸ் நாங்கள் கொடுக்குறோம் கவுன்சிலிங் மூலமாகவும். எங்களுடைய லோகோ அப்படின்னு பார்த்தோம்னா, தெரப்பின்னு பார்த்தீங்கன்னா பிரிதி வித்யா இந்தியன் சைக்கோதெரப்பி. அந்த பேஸ்டில் வந்து மனநல பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து இந்த தேதியில் வந்து ஜீவன் லைன் 24x7 emergency suicidal ப்ரிவென்ஷனுக்காக கவுன்சிலிங்ன்றதை start பண்ணியிருக்கோம். ஒவ்வொருத்தர் இப்போ பார்த்தோம்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸில் இருந்து ஓல்ட் ஏஜ் பீப்புள்ஸ் வரைக்குமே சூசைடல் ஐடியேஷன்ஸ் நிறைய பேருக்கு வருது. காரணம்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கு படிக்கிறதுல ஸ்ட்ரெஸ், ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒர்க் ஸ்ட்ரெஷர், ஃபேமிலி ப்ரெஷர், பசங்களுக்கு எந்த மாதிரி ஒரு சின்ன ஏஜ்லேருந்து ஓல்ட் ஏஜ் வரைக்கும் அவங்களுக்கு வந்து சூசைடல் ஐடியேஷன் வருது. அதை தடுக்கணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். இப்போ இந்த ஜீவன் லைனில் பார்த்தீங்க அப்படின்னா யார் வேணால் நீங்கள் வந்து இதை அப்ரோச் பண்ணலாம். உங்களுக்கு எந்த உதவி வேணாலும் நாங்கள் பண்ணுற 24 ஹவர்ஸ் சர்வீஸ் ரெடியாக இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி ரீச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவன் லைன்ற வெப்சைட் மூலமாக போனீங்கன்னா அங்கே காலர்ஸ்ன்ற ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஒரு சைக்காலஜிஸ்ட், கவுன்சிலிங் சைக்காலஜிஸ்ட், மனநல நிபுணர் வந்து உங்களை தொடர்பு கொள்வாங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸும் வந்து எங்கேயும் வெளியில் போகாது. அது வந்து எங்களுக்குள்ளே இருக்கும். உங்களுக்கு தேவைய உதவிகள் நாங்கள் பண்ண ரெடியாக இருக்கோம்.
இன்றைய தினத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் அதர் டே, அதாவது நம்ம செய்தித்தாளை பார்க்கும் பொழுது தூக்கிலிட்டு தொங்கினார், இல்லை வந்து தற்கொலை செய்து கொண்டார் அப்படிங்கிற நிறைய விஷயம் நம்மளால் வந்து பார்க்க முடிகின்றது. அந்த தற்கொலை செய்து கொள்வது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாயிட்டு போகுது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள், பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள், பெண்கள் அப்படின்னு எல்லா வயது தரப்பட்டவர்களும் வந்து இதில் இந்த ஒரு தவறான முடிவை எடுத்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து அவர்கள் வந்து தள்ளப்படுகின்றார்கள். பல காரணங்கள், காரணிகள் அதுக்கு வந்து இருக்குது.